வணக்கம். பாமகவின் சட்டமன்ற குழு தலைவர் தற்பொழுது ஜி.கே.மணி அவர்கள் பதவி வகித்து வருகிறார். அவரை மாற்ற வேண்டும் என்று தற்பொழுது பாமகவின் மற்றொரு தரப்பு ஆதரவான, அதாவது அன்புமணி தரப்பு எம்எல்ஏக்கள் தருமபுரி வெங்கடேசன், மயிலம் சிவக்குமார் உள்ளிட்டோர் 3 எம்எல்ஏக்கள் தற்பொழுது பார்த்தோம்னால் சட்டப்பேரவை செயலாளர் சீனிவாசன் அவர்களை சந்தித்து மனு அளித்திருக்கிறார்கள். பார்த்தோம்னால் உடனடியாக அவரை மாற்ற வேண்டும். ஏற்கனவே பார்த்தோம்னால் பாமகவின் கொறடா அருள் அவர்களை மாற்றக் கோரி மனு அளித்திருந்த நிலையில் அவரை மாற்றிவிட்டு மயிலம் சிவக்குமார் அவர்களை நியமிக்க வேண்டும் என்று மனு அளிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் தற்பொழுது பாமகவின் சட்டமன்ற குழு தலைவர் ஜி.கே.மணி அவர்களை மாற்றிவிட்டு தருமபுரி தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற வெங்கடேசன் அவர்களை நியமனம் செய்ய வேண்டும் என்று சொல்லி தற்பொழுது அந்த மனுவானது தற்பொழுது அளிக்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்தடுத்து 2 மனுக்கள் அளிக்கப்பட்டிருந்தாலுமே இன்னும் சட்டப்பேரவை செயலாளரோ அல்லது சட்டப்பேரவை சபாநாயகர் அப்பாவு அவர்களோ இது குறித்து எந்த ஒரு முடிவையும் எடுக்காமல் தற்பொழுது மனு தற்பொழுது கிடப்பில் வைக்கப்பட்டிருக்கிறது. பாமகவில் தற்பொழுது ராமதாஸ் மற்றும் அன்புமணி ராமதாஸ் உள்ளிட்ட இருவருக்கும் இடையே உச்சகட்ட மோதல் நீடித்து வரக்கூடிய நிலையில் தற்பொழுது இரண்டு தரப்பும் தற்பொழுது எங்களுக்குத்தான் பார்த்தோமெனால் பெரும்பான்மை இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் அன்புமணி தரப்பை பொறுத்தவரை 3 எம்எல்ஏக்கள் இருக்கிறார்கள். ராமதாஸை பொறுத்தவரை 2 எம்எல்ஏக்கள் மட்டுமே இருக்கக்கூடிய சூழலில் தற்பொழுது அவர்கள் எங்களுக்கு பாமகவின் சட்டமன்ற குழு தலைவர் மற்றும் கொறடா பதவியை தர வேண்டும் என்று தற்பொழுது சட்டப்பேரவையை நாடி இருக்கக்கூடிய சூழலில் சபாநாயகர் என்ன முடிவெடுக்க இருக்கிறார்? விரைவில் பார்த்தோம்னால் சட்டப்பேரவை கூட இருக்கக்கூடிய சூழலில் இது குறித்த முடிவினை விரைவில் அறிவிக்க வேண்டும் என்றும் தற்பொழுது பார்த்தோம்னால் பாமகவின் வழக்கறிஞர் ஜி.கே.மணி தரப்பை மாற்றிவிட வேண்டும் என்றும் தற்பொழுது வழக்கறிஞர் பாலு அவர்கள் சற்று நேரத்திற்கு முன்பு பார்த்தோம்னால் தலைமைச் செயலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்து மனு அளித்துவிட்டு செய்தியாளர்களை சந்தித்து இது குறித்து பேட்டியும் அளித்திருக்கிறார். அப்பாவு தரப்பு என்ன முடிவெடுக்கப் போகிறார்கள் என்பதனை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். தற்பொழுது ராமதாஸ் தரப்பு தேர்தல் ஆணையத்தையும் நாடியிருக்கிறது. தொடர்ந்து கட்சியை